நான் எங்க தோட்டத்துல வந்து எப்பவுமே எங்க பாட்டி என்னை தோட்டத்துக்கு கூப்பிட்டு போவோம். அங்க ஒரு கட்டில என்னை உட்கார வச்சுட்டு போயிடும். ஒரு நாள் வந்து ஒரு கிணற்று ஓரத்துல ஒரு சைக்கிள் நின்றுக்கிட்டே இருக்கு, காலையில இருந்து நைட்டு வரைக்கும். எனக்கு திடீர்னு பயமாயிருச்சு, இந்த சைக்கிள்ல வந்த ஆள் இங்கே, அந்த சைக்கிள்ல இருக்க ஆள் இந்த கிணத்துல விழுந்துட்டானா, இப்படியெல்லாம் என் சின்ன வயசுல நான் யோசிச்சுட்டே இருக்கேன். என் ஃபர்ஸ்ட் மெமரி பத்தி சொன்னாங்க எல்லாரும், இப்போ ரெண்டு பேரும் சொன்னாங்கல்ல. என் முதல் ஞாபகம் என்ன தெரியுமா? மதுரையில் எங்க அம்மா என்னை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த போலியோ வந்ததுக்காக கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க. என் முதல் ஞாபகமே எனக்கு கரண்ட் ஷாக் கொடுத்தது தான். அப்போல்லாம் கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க வந்துட்டு அந்த நரம்புகளை ஸ்டிமுலேட் பண்றதுக்காகலாம் ரொம்ப கொடுமையா இருக்கும். அப்போ அதோடு சேர்த்து ஒன்னொரு ஞாபகம், நாங்கள் குதிரை வண்டியில போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ வந்து மதுரையில வந்து அம்பீஸ் கபேன்னு ஒரு பிரபலமான ஹோட்டல் இருந்தது. அங்கே மீனாட்சி அம்மன் கோயில் யானைக்கு ஒரு பக்கெட்ல வச்சு இட்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கெட் முழுக்க என்ன யானை எப்படி இட்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். என் வாழ்க்கை அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் மெமரி. எனக்கு ஒரு மூணு மூன்றரை வயசு இருக்கும். அந்த காட்சி எவ்வளவோ காட்சிகள் நம்ம மறந்துடுறோம். ஆனா ஒரு ஹோட்டல் வாசல்ல இருந்து பக்கெட்ல இருந்து மீனாட்சி அம்மன் கோயில் யானை அந்த இட்லி சாப்பிடுற காட்சி என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அறியத்தான் வேண்டுமா நீ அதை? புல்தரையின் நடுவே கிடக்கும் ஒரு கைப்பையை பற்றி, ஒரு இடிந்த சுவரில் எழுதப்பட்ட சூசகமான வாக்கியம் பற்றி, கோர்வேடு மாதிரி ஏதோ ஒன்று எழுதிருக்கான் ஒரு சுவத்துல, படிக்கிறோம். அந்த மாதிரி நிறைய வாக்கியங்கள் நான் படிச்சிருக்கேன். மிரட்டுற துணியில இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஒரு இரவிலும் அணைக்கப்படாத ஒரு குழல் விளக்கினை பற்றி, ஒரு வீடு பூட்டி கிடக்குது, உள்ள அந்த லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நான் பார்த்திருக்கேன். அந்த வீட்டுல யார் இருந்தாங்க, ஏன் அந்த வீட்டுல லைட் எப்பவும் எரிஞ்சிட்டே இருக்கு? கொடியில் காயும் ஒரு ஆடையின் ரத்தக்கரை பற்றி, எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கு. காரணங்கள் உனக்கு தெரியத்தான் வேண்டுமா? ஒரு வழிப்போக்கனின் பாதையில் எங்கிருந்தோ கேட்கும் தீனமான அழுகுரல்கள் பற்றி. திடீர்னு இரவுல ஏதாவது ஒரு வீட்டுல இருந்து அழுகுற சத்தம் கேட்க நீங்க கேட்டிருப்பீங்க, உனக்கு ஒண்ணுமே புரியாது ஏன் அழுறாங்க அப்படின்ட்டு. வழிப்போக்கனின் பாதையில் எங்கிருந்தோ கேட்கும் தீனமான அழுகுரல்கள் பற்றி, எல்லா குளிர்காலங்களிலும் தவறாமல் ஏற்படும் மனநோய் பற்றி. சில பேருக்கு குளிர்காலங்கள்ல ரொம்ப டிப்ரெஷன் வந்துடும். கைவிடப்பட்ட ஒரு வீட்டின் திறந்து கிடக்கும் எல்லா வாயில்களும் பற்றி. இந்த அபண்டன் ஹவுசஸ் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் கைவிட்டிருப்பாங்க, எல்லா கதவுகளும் திறந்து கிடக்கும். ஏன் இந்த வீடு தனியாக கைவிடப்பட்டிருக்கு? இந்த வீட்டில் இருந்தவங்க என்ன ஆனாங்க? ஏன் இந்த வீடு அப்படி கிடக்குது? நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும். தழும்பும் இரு முனைகளுக்கு நடுவே பார்க்க நேரும் ஒரு நீளமான தீக்காய வடு பற்றி, எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். நீ கண்டுபிடிக்காமல் இருப்பதே நல்லது. அவர்கள் ஏன் தங்களை குறித்து அவ்வளவு சிறிய பொய்களை சொல்கிறார்கள் என்பதை. சில பேர் சம்பந்தமே இல்லாம பொய் சொல்லுவாங்க தங்களை பத்தி. நமக்கு அது பொய்ன்னு தெரியும், நம்ம அதை பொய்ன்னு எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை சொல்றா, ரைட்டு. அவர்.
இதெல்லாம் எத்தனை குடும்பங்களுடைய கதை என்பதை நினைத்து பாருங்கள். ஒரு மனிதன் இறந்து போகிற போது அந்த குடும்பம் தலைகீழாக மாறிவிடுகிறது, சுக்கு சுக்காக உடைந்து போய்விடுகிறது. இடம் மாறுவார்கள், ஊரை விட்டு மாறி போவார்கள், என்னென்னவோ நடக்கும் அங்கு. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு எளிமையான ஒரு கதை, ஒரு சிக்கல் இல்லாத ஒரு கதை, மனித வாழ்க்கையினுடைய ஒரு அவலத்தை எப்படி சொல்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இன்னொரு கதை இருக்கிறது. இதே சுஜாதாவினுடைய கதை. நினைவு தினம் இரண்டு தினங்களுக்கு முன்பு வந்தது என்பதனால் நான் அவரை பற்றி இன்றைக்கு பேசுவது. தமிழினுடைய மகத்தான படைப்பாளி அவர். அவர் எழுதாத விஷயமே கிடையாது. இளைஞர்களுக்கு அவரளவுக்கு கவர்ந்த ஒரு எழுத்தாளர் யாருமே கிடையாது. என்னை இந்த அளவிற்கு இன்றைக்கு மக்களுக்கு அடையாளம் காட்டியதே அவர்தான். என் வாழ்க்கையின் எல்லா விதமான விஷயங்களோடும் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஒரு கதை இருக்கிறது, ஒரு அற்புதமான ஒரு கதை, நிஜத்தை தேடி என்ற ஒரு கதையை அவர் எழுதியிருக்கிறார். நண்பர்களே, உண்மை என்பது என்ன? நாம் உண்மையைத்தான் பேசுகிறோமா? நாம் உண்மையை பேசுகிறோமா இல்லையா என்பதை அந்த சந்தர்ப்பம் தான் தீர்மானிக்கிறது. ஒரு கணவன் மனைவி, அவர்கள் ஒரு ஒரு புதிதாக கல்யாணமானவர், திருமணமானவர்கள், அவர்கள் பெங்களூருக்கு குடி வர்றாங்க. ஒரு தெருவில் குடியிருக்கிறார்கள். அப்போது ஒருவன் வருகிறான். அவங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தர் அழுத கண்ணீரோட வாசலில் உதவி கேட்கிற, பிச்சை கேட்கிற நிலையில் ஒரு ஒரு மோச ஒரு கந்தலான ஆடைகளை அணிந்து கொண்டு ஒரு மனிதன் நிற்கிறான். அவன் சொல்கிறான், ஐயா, இந்த மாதிரி நாங்கள் ஊருக்கு புதுசு, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் வந்தோம், அடுத்த தெருவில் தான் குடியிருக்கோம். திடீர்னு என் மனைவி இறந்துட்டா, அவளை அடக்கம் பண்ண கூட கையில காசு இல்லை, நீங்க வந்து கொஞ்சம் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கிறார். என்ன வேணா கொஞ்சம் பண உதவி வேணும்ட்டு. அப்ப அவன் அந்த கணவன் சொல்றான் வந்துட்டு, இந்த மாதிரி நாங்கள் நிறைய பேர்த்த பார்த்துட்டோம்ப்பா, போன வாரம் கூட தான் ஒருத்தன் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து உங்க காசு இல்லை, பர்சு தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வந்து காசு கேட்டுட்டு நின்னான். சரின்னு கொடுத்தேன். அப்புறம் பார்த்தோம்னா அதுக்கடுத்த ஒரு மணி நேரத்துல இன்னொரு ஆள்கிட்டயே அவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தொழிலா மாறிடுச்சு அப்படின்னு திட்டி அவனை அவன் சொல்றான். உள்ள கேட்டுக்கிட்டு இருக்குமா அவனுடைய ஒய்ஃபுக்கு வந்து இது ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு அந்த பொண்ணுக்கு. அவன் குரல்ல ஏதோ ஒரு உண்மை இருக்க மாதிரியே அவனுக்கு தோணுது. பெண்கள் நுட்பமானவர்கள். பல சமயங்கள் ஆண்கள் எடுக்கிற முடிவுகளை விட பெண்கள் எடுக்கிற முடிவுகள் மிக மிக உள்ளுணர்வு கொண்டதாகவும் மிக நுட்பமாகவும் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஆண் ஒரு விஷயத்தை வெறும் லாஜிக்கால மட்டும்தான் பார்ப்பான். அவன் ஒருத்தன் ஏமாத்துனா அதனால இவன் ஒருத்தன் ஏமாத்துக்காரனா இருப்பான். இதுதான் அந்த ஆண்களுடைய லாஜிக். ஆனால் ஒருத்தன் ஏமாத்துறதுனால இன்னொருத்தனை ஏமாத்தணும்னு அவசியம் இல்லைங்கிறது ஒரு பெண் தனக்குள் இருக்கக்கூடிய கருணை உணர்வால் யோசிப்பார். இது அடிப்படையில் நான் நிறைய இடங்களில் நான் இதை பார்த்திருக்கிறேன். அப்படி பார்க்கிற போது அவர் சொல்கிறார், சொன்னோன்னா, ஐயா இல்லையா நான் பொய் சொல்ல, என்ன போப்பா வேற எங்கேயாவது போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறான். சொல்லிட்டு உள்ள வருவான். அந்த பொண்ணு சமையலுக்கு ஏதோ காய் நறுக்கிக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பான். ஏன் அழுறான்னு கேட்பான். இல்லை, நீ அவனை அப்படி ஹார்ஷா நீங்க நடத்திருக்க கூடாது, அவன் சொன்னதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கிற மாதிரி தோணுது, ஒருவேளை அவன் ஒய்ஃப் இறந்து போயிருந்தா அப்படின்னு கேட்பா. இந்த பாரு, உனக்கு இந்த ஊரை பத்தி எதுவும் தெரியாது, இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காதேன்ட்டு அவ சமாதானம் ஆக மாட்டான். ஒரு இளம் மனைவி அழுவதை அந்த கணவனால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. சரி, நீ இவ்வளவு தூரம் ஃபீல் பண்றதுனால நான் போய் பார்த்துட்டு வர்றேன், அடுத்த தடவை தானே இருக்கேன்னு சொன்னா பார்த்துட்டு வர்றேன் அப்படின்ட்டு கார் எடுத்துட்டு போவான். அப்படியே போய் தேடி பார்த்து போய் போயிட்டே இருப்பான். ஒரு வீட்டின் முன்னால் ஒரு சிறிய பந்தல் போட்டிருக்கும். அந்த மனிதன் திண்ணையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பான். அந்த வீட்டிற்குள் ஒரு உடல் கிடத்தப்பட்டிருக்கும். அந்த மனிதன் சொன்னது உண்மை. திரும்பி வருகிறான். அவன் ஒய்ஃப் வாசலில் நின்றுட்டு இருப்பா. என்னங்க ஆச்சு, போய் பார்த்தீங்களா அப்படின்ட்டு. அப்போது அந்த கணவன் என்ன பதில் சொல்லியிருப்பான் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நான் அப்பவே சொன்னேன்ல, அப்படி ஒரு வீடே இங்க இல்லை, இங்க யாருமே இல்லை வந்துட்டு, அவன் பொய் சொல்லியிருக்கான்னு சொன்னா கேட்கிறியா அப்படின்ட்டு உள்ள போறான். அப்போ மனிதர்கள் உண்மையை தேடுவது என்பது தனக்கு சாதகமான உண்மைகளை சொல்வதும் தனக்கு சாதகமான உண்மைகளை தேடுவதும் தான். மனிதர்கள் உண்மை இன்னும் நேர்மையாக நடந்து கொள்வது கிடையாது. இந்த இரண்டு கதைகளையும் படிக்கிற போது எனக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. இது எல்லாமே நாமும் பல சமயங்களில் செய்யக்கூடிய ஒன்றுதான். நாமும் பல சமயங்களில் நாம் ஏற்க விரும்பாத உண்மைகளை நாம் ஒருபோதும் ஏற்பதில்லை. நாம் சொல்ல விரும்பாத உண்மைகளை ஒருபோதும் சொல்ல விரும்புவதில்லை. உண்மையை நாம் தேடுகிறோம் என்பது ஒரு பாசாங்கு. உண்மையை நாம் தேடுகிறோம் என்பது அது ஒரு பாவனை. நாம் உண்மைக்கு ஒருபோதும் நாம் உண்மையாக இருப்பவர்கள் அல்ல, அல்லது பெரும்பாலும் உண்மையாக இருப்பவர்கள் அல்ல. ஒரு உண்மை நமக்கு சௌகரியமாக இருக்கிறதா இல்லையா, ஒரு உண்மை நமக்கு வசதியாக இருக்கிறதா இல்லையா என்பதைத்தான் நம் மனம் கவனிக்கிறது. நான் படித்த நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கதைகள் இப்படி எத்தனையோ விதமான வாழ்வியல் சார்ந்த உண்மைகளை திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன, போதித்துக் கொண்டிருக்கின்றன. அப்படி பார்க்கிற போது நண்பர்களே, நாம் இந்த விஷயத்தில் ஒரு அடிப்படையான கேள்வியை நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டும். இலக்கியம் படிப்பது என்பது, புத்தகங்களை படிப்பது என்பது அது அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு அல்ல. மாறாக நாம் செய்வது என்பது, நாம் புத்தகங்களை படிப்பது என்பது நம்முடைய மனதை பண்பாடுள்ள மனமாக மாற்றிக்கொள்வதற்கு. அறிவு எங்கிருந்து வேண்டுமானாலும் கிடைக்கும், நற்பண்புகள் எங்கிருந்தும் கிடைக்காது, சிறந்த உணர்வுகள் எங்கிருந்தும் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனால் சுத்தமான நீர் எப்படி வாழ்க்கையை செம்மையாக்கி கொள்கிறது செம்மையாக்குகிறதோ அதே போல சிறந்த சொற்களும் சிறந்த நூல்களும் நம்மை மேலும் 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 செம்மையாக்குகின்றன. நம் வாழ்க்கையில் நாம் மிக மிக ஆதாரமான பல விஷயங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமான ஒன்று இந்த படிப்பு என்பது. நாம் ஊடகங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து விட்டோம். நமக்கு இன்னும் சொல்ல போனால் தேவையில்லாத எல்லாவற்றையுமே நம் தலையில் நாம் திணித்துக் கொண்டிருக்கிறோம். நன்றாக யோசித்து பாருங்கள், நமக்கு தேவைப்படுகிற ஏதாவது ஒன்றை நாம் கற்றுக்கொள்கிறோமா என்று. பல சமயங்களில் நம்முடைய நேரத்தை தின்னுகிற நிறைய விஷயங்களுக்குள் இருப்பது நமக்கு தேவையற்ற, நமக்கு பயனற்ற ஒன்றுதான் எல்லா இடத்திலும் நம்ம முன்னால் வைக்கப்படுகிறது. அப்படி பார்க்கிற போது நான் இங்கே ஒரு அடிப்படையான ஒரு கவிதையை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனிதர்கள் எல்லோரும் கடைசியில் எதுவாக மிஞ்சுகிறார்கள் என்ற கேள்வியை ஒரு அறிஞனிடம் கேட்டார்கள். இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம், நமக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை இருக்கு, நமக்கு ஒரு தொழில் இருக்கு, ஒரு குடும்பம் இருக்கு, உறவுகள் இருக்கு. கடைசியா நம்ம என்னவா மிஞ்சுவோம் கேட்டா ஒருத்தர் சொல்லலாம், நம்ம ஒரு ஒருபிடி சாம்பலாக மிஞ்சுவோம் என்று, அல்லது ஒரு கல்லறையாக நாம் மிஞ்சுவோம் என்று சொல்லலாம். இல்லை நண்பர்களே, நாம் எல்லோருமே கடைசியில் என்னவாக மிஞ்சுகிறோம் என்றால் நாம் ஒரு கதையாக மிஞ்சுவோம், நாம் ஒரு கவிதையாக மிஞ்சுவோம். கடைசியாக உங்கள் வாழ்க்கை என்பது, நீங்க உங்களை பத்தி ஏதாவது ஒண்ணு யார்ட்டையாவது ரொம்ப வேண்டி உங்கள்கிட்ட சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையை பத்தி கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு சொல்லுவோம், நம்மளை பத்தி ஒரு கதை சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு. உங்க வாழ்க்கையை நீங்களே ஒரு கதையாக மாற்றி சொல்வீர்கள், நீங்களே ஒரு கவிதையாக மாற்றி சொல்வீர்கள். ஒரு உணர்ச்சியை மட்டும் நீங்கள் சொன்னால் அது கவிதை, உங்கள் வாழ்க்கையினுடைய சம்பவங்களை நீங்கள் சொன்னால் ஒரு கதை. நீங்கள் எல்லோரும் ஒரு கதையாக இருக்கிறீர்களா இல்லையா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் வெறும் கதை மட்டும்தான் கடைசியில், நீங்கள் வெறும் கவிதை மட்டும்தான். அதனால் தான் ஒரு கதையை படிக்கிற போது நீங்கள் கண்ணீர் விடுகிறீர்கள், ஒரு கவிதையை படிக்கிற போது மனமுடைந்து போகிறீர்கள். இங்கே நான் ஒரு ஆசிரியை ஒருவரை சற்று முன் சந்தித்தேன். அவர் என்னுடைய புத்தகங்களில் நிறைய வரிகளை அடிக்கோட்டு வைத்து அடிக்கோட்டிட்டு வைத்திருந்த வரிகளை காட்டினார். அதில் ஒரு கவிதையை காட்டி, இந்த கவிதையை படித்துவிட்டு நான் வாய்விட்டு அழுதேன் என்று குறிப்பிட்டார். எனக்கு அது வியப்பை தரவில்லை. ஏன் என்று கேட்டால், அவர் என்னுடைய கவிதைக்காக அழவில்லை, அவருக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய அந்த உணர்ச்சியின் காரணமாகத்தான் அவர் கண்ணீர் விடுகிறார். அந்த உணர்ச்சியின் கதவை அந்த கவிதை திறக்கிறது. அதனால்தான் நண்பர்களை சொல்கிறேன், ஏன் கதைகளை படியுங்கள், கவிதைகளை படியுங்கள் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையினுடைய கதையை நீங்கள் படிப்பதற்கு, உங்கள் வாழ்க்கையின் கதையை புரிந்து கொள்வதற்கான மொழி உங்களுக்கு தேவை. நீங்கள் வெறும் கதைதான் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் மனசுல நீங்க ஒண்ணுமே இல்லை. எனக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருதய அறுவை சிகிச்சை நடந்தது. அப்போ நான் ஒரு மாசம் பெட்ல இருந்தேன். என்னால மூவ் பண்ண முடியாது, படிக்க முடியாது, எழுத முடியாது. நான் கண்ணை திறந்தால் வெறுமனே என் அறையை பார்த்து கொண்டே இருக்கலாம். ஒரு அறையின் சுவர்களை எவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருக்க முடியும்? ஆனால் ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய நாள் அது. நான் ஒன்றை செய்தேன். என் வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களையும் ஒரு திரைப்படம் போல என் மனசுக்குள்ள எடிட் பண்ணி தொகுக்க ஆரம்பிச்சேன். ஒரு நான்கைந்து மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படம் அது. அந்த அந்த திரைப்படத்தை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஓட்டி ஓட்டி டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன். மூன்று மணி நேரம், நான்கு மணி நேரம் மைனூட்டா பார்த்துக்கிட்டே இருப்பேன். சின்ன வயசுல நடந்தது, ரொம்ப குழந்தை பருவத்தில் நடந்தது. என்னுடைய முதல் ஞாபகம் என்னன்னு தெரியுமா? உங்க எல்லாருக்கும் உங்களுடைய ஃபர்ஸ்ட் மெமரி என்னன்னு உங்களுக்கு நினைவு இருக்கா? முதல் முதல்ல நீங்க நல்லா பின்னோக்கி யோசிங்க. எப்போது யோசிச்சிருக்கீங்க உங்களுடைய ஃபர்ஸ்ட் மெமரி என்ன அப்படின்னு? ரொம்ப குழந்தையா உங்களுக்கு நடந்த முதல் சம்பவமா அல்லது முதல் காட்சியா உங்க மனசுல என்ன இருக்குங்கிறத யாராவது சொல்ல முடியுமா? யாருக்காவது இருந்தா அந்த மைக்கை வந்து சொல்லுங்க பாப்போம், கேட்போம். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய முதல் ஞாபகம், அந்த உணர்வை நான் எழுதுறேன். அந்த உணர்வு தான் கவிதை. என்னுடைய ஒரு கவிதை இது. எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். அறியத்தான் வேண்டுமா நீ அதை? புல்தரையின் நடுவே கிடக்கும் ஒரு கைப்பையை பற்றி. அதாவது ஒரு புல்தரை இருக்கு, அது தனியா ஒரு கைப்பை மட்டும் கிடக்குது. அதை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்படும்? அது யாரோட பை? ஏன் நீங்க தனியா கிடக்குது? அந்த பையன் வச்சிருந்து உங்களுக்கு என்ன நடந்தது? எனக்கு ஒரு சின்ன வயசு ஞாபகம் இருக்கு. நான் எங்க தோட்டத்துல வந்து எப்பவுமே எங்க பாட்டி என்னை தோட்டத்துக்கு கூப்பிட்டு போவோம். அங்க ஒரு கட்டில என்னை உட்கார வச்சுட்டு போயிடும். ஒரு நாள் வந்து ஒரு கிணற்று ஓரத்துல ஒரு சைக்கிள் நின்றுக்கிட்டே இருக்கு, காலையில இருந்து நைட்டு வரைக்கும். எனக்கு திடீர்னு பயமாயிருச்சு, இந்த சைக்கிள்ல வந்த ஆள் இங்கே, அந்த சைக்கிள்ல இருக்க ஆள் இந்த கிணத்துல விழுந்துட்டானா, இப்படியெல்லாம் என் சின்ன வயசுல நான் யோசிச்சுட்டே இருக்கேன். என் ஃபர்ஸ்ட் மெமரி பத்தி சொன்னாங்களே எல்லாரும், இப்ப ரெண்டு பேரும் சொன்னாங்கல்ல, என் முதல் ஞாபகம் என்ன தெரியுமா? மதுரையில எங்க அம்மா என்னை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த போலியோ வந்ததுக்காக கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க. என் முதல் ஞாபகமே எனக்கு கரண்ட் ஷாக் கொடுத்தது தான். அப்போல்லாம் கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க வந்துட்டு அந்த நரம்புகளை ஸ்டிமுலேட் பண்றதுக்காகலாம் ரொம்ப கொடுமையா இருக்கும். அப்போ அதோடு சேர்த்து ஒன்னொரு ஞாபகம், நாங்கள் குதிரை வண்டியில போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ வந்து மதுரையில வந்து அம்பீஸ் கபேன்னு ஒரு பிரபலமான ஹோட்டல் இருந்தது. அங்கே மீனாட்சி அம்மன் கோயில் யானைக்கு ஒரு பக்கெட்ல வச்சு இட்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கெட் முழுக்க என்ன யானை எப்படி இட்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். என் வாழ்க்கை அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் மெமரி. எனக்கு ஒரு மூணு மூன்றரை வயசு இருக்கும். அந்த காட்சி எவ்வளவோ காட்சிகள் நம்ம மறந்துடுறோம். ஆனா ஒரு ஹோட்டல் வாசல்ல இருந்து பக்கெட்ல இருந்து மீனாட்சி அம்மன் கோயில் யானை அந்த இட்லி சாப்பிடுற காட்சி என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அறியத்தான் வேண்டுமா நீ அதை? புல்தரையின் நடுவே கிடக்கும் ஒரு கைப்பையை பற்றி, ஒரு இடிந்த சுவரில் எழுதப்பட்ட சூசகமான வாக்கியம் பற்றி, கோர்வேடு மாதிரி ஏதோ ஒன்று எழுதியிருக்கான் ஒரு சுவத்துல, படிக்கிறோம். நான் அந்த மாதிரி நிறைய வாக்கியங்கள் நான் படிச்சிருக்கேன். மிரட்டுற துணியில இருக்கும்.
அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஒரு இரவிலும் அணைக்கப்படாத ஒரு குழல் விளக்கினை பற்றி. ஒரு வீடு பூட்டி கிடக்குது, உள்ள அந்த லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நான் பார்த்துருக்கேன். அந்த வீட்டில் யார் இருந்தாங்க, ஏன் அந்த வீட்டில் லைட் எப்பவும் எரிஞ்சிட்டே இருக்கு? கொடியில் காயும் ஒரு ஆடையின் ரத்தக்கரை பற்றி. எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கு. காரணங்கள் உனக்கு தெரியத்தான் வேண்டுமா? ஒரு வழிப்போக்கனின் பாதையில் எங்கிருந்தோ கேட்கும் தீனமான அழுகுரல்கள் பற்றி. திடீர்னு இரவுல ஏதாவது ஒரு வீட்டுல இருந்து அழுகுற சத்தம் கேட்க நீங்க கேட்டிருப்பீங்க. நமக்கு ஒண்ணுமே புரியாது, ஏன் அழுறாங்க அப்படின்ட்டு. வழிப்போக்கனின் பாதையில் எங்கிருந்தோ கேட்கும் தீனமான அழுகுரல்கள் பற்றி. எல்லா குளிர்காலங்களிலும் தவறாமல் ஏற்படும் மனநோய் பற்றி. சில பேருக்கு குளிர்காலங்கள்ல ரொம்ப டிப்ரெஷன் வந்துடும். கைவிடப்பட்ட ஒரு வீட்டின் திறந்து கிடக்கும் எல்லா வாயில்களும் பற்றி. இந்த அபண்டன் ஹவுசஸ் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கைவிட்டிருப்பாங்க, எல்லா கதவுகளும் திறந்து கிடக்கும். ஏன் இந்த வீடு தனியாக கைவிடப்பட்டிருக்கு? இந்த வீட்டில் இருந்தவங்க என்ன ஆனாங்க? ஏன் இந்த வீடு அப்படி கிடக்குது? நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும். தழும்பும் இரு முனைகளுக்கு நடுவே பார்க்க நேரும் ஒரு நீளமான தீக்காய வடு பற்றி. எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். நீ கண்டுபிடிக்காமல் இருப்பதே நல்லது. அவர்கள் ஏன் தங்களை குறித்து அவ்வளவு சிறிய பொய்களை சொல்கிறார்கள் என்பதை. சில பேர் சம்பந்தமே இல்லாம பொய் சொல்லுவாங்க தங்களை பத்தி. நமக்கு அது பொய்ன்னு தெரியும், நம்ம அதை பொய்ன்னு எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை சொல்றா, ரைட்டு. அவர்கள் ஏன் பேசத் தொடங்கும் போதே அழத் தொடங்கி விடுகிறார்கள்? சில பேர் ஏதோ ஒன்று சொல்ல வருவாங்க, பேச ஆரம்பிக்கையிலே கண்ணீர் வந்துடும். கேட்கக்கூடாது, ஏன் அழுற? ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு கதை இருக்கும். அவர்கள் ஏன் செய்யாத குற்றங்களுக்கு கூட மன்னிப்பு கேட்கிறார்கள் என்பதை. சில பேர் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டான், சாரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நானே அப்படி கேட்கிற ஆள் தான். அவர்கள் ஏன் எந்த நிபந்தனையும் இல்லாமல் தம்மை ஒப்புக் கொடுத்தார்கள் என்பது. நமக்கு என்ன ஏதுன்னு தெரியாம கூட நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை சில பேர்ட்ட நம்ம ஒப்படைச்சிருக்கோம். ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். நீ பேச்சு கொடுக்காதே. தினமும் டைரி எழுதும் பழக்கம் உள்ளவர்களோடு. ஏன் ஒருத்தர் டெய்லி டைரி எழுதுறான்? அவனுக்கு யார்ட்டையும் பேச முடியல, அவன் பேசுறத புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அவன்கிட்ட போய் நீ சும்மா நோய் நோயின்னு பேச்சு கொடுக்கக்கூடாது. ஏப்பா கவலையா இருக்க, ஏப்பா உனக்கு என்னப்பா ஆச்சு, அதெல்லாம் கேட்கக்கூடாது. உங்களோட பேச முடியுதுன்னு தான் அவன் எழுதுறான் வந்துட்டு. தினமும் டைரி, தினமும் பேச்சு கொடுக்காதே, நீ பேச்சு கொடுக்காதே. தினமும் டைரி எழுதும் பழக்கம் உள்ளவர்களோடு, இன்னும் கொஞ்சம் பணம் சேர்ந்ததும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புகிறவர்களோடு. நிறைய பேர் என்ன நினைக்கிறான் தெரியுமா? லைஃப்ல பணம் வந்தா எல்லாமே சரியாயிரும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கு. அவன்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு. நான் அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு சில பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்காக பணம்லாம் நிறைய சேர்த்து பார்த்துருக்கேன். அதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாது. பிரச்சனை வேற எங்கேயோ இருக்கும்.
தனக்குத்தானே பேசிக்கொண்டு சாலையை கிடப்பவர்களோடு, தனக்குத்தானே பேசுகிறவன்கிட்ட போய் நீ பேசாத. அவன் வேற ஏதோ ஒரு யூனிவர்ஸோட உலகத்தோட அவன் பேசிட்டு இருக்கான். நிராகரிக்கப்பட்ட காதல்களுக்காக குடிப்பவர்களோடு, காதல் தோல்வியில குடிக்கிறான் இல்லையா, அவன்கிட்ட போய் பேசாத. அவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் பேசணுங்கிறதே யார்ட்டையுமே பேசல, அவன் அவனுடைய இழந்த காதலோடு பேசிட்டு இருக்கான். நீ போய் அவனை போய் பேசுறதுனால அவனை நீ ஆறுதல் படுத்த முடியாது. எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். நீ கதை கேட்க விருப்பம் கொண்டவனெனில் பணம் கொடுத்து வரவைத்த வேசியிடம் அதை கேட்காதே, உதவி நாடி வந்த அதிதியிடம் அதை கேட்காதே, உன்னால் வெற்றி கொள்ளப்பட்டவர்களிடம் அதை கேட்காதே, அவமானங்களை நேர்த்தியாக மறைத்துக் கொள்பவர்களிடம் அதை கேட்காதே. எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். நீ கதைகளை அறிந்து கொள்ளத்தான், நீ கதைகளை அறிந்துதான் தீர வேண்டும் எனில், இது இவ்வளவுக்கு அப்புறம் உன் கதை எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும், அல்லது உன்னோட கதை உனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும்னா அந்த கதையை நீ எங்க தெரியுமா தெரிஞ்சுக்கணும்? வேட்டையாடப்பட்ட ஒரு சிறுத்தையின் கண்களில் தெரிந்து கொள். வேட்டையாடப்பட்டு கிடக்கிற ஒரு சிறுத்தையோட கண்களை பார்த்தீங்கன்னா ஒரு காட்டினுடைய மொத்த கதையும் உனக்கு தெரியும். திருட்டு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு சிறுவனின் கண்களில் தெரிந்து கொள். இந்த சின்ன பையனோட கண்களை பார்த்தீங்கன்னா மொத்த வாழ்க்கையினோட அவலம் உனக்கு தெரியும். ஆழ்ந்த புணர்ச்சியில் வெறுமையாகும் சாம்பல் நிற கண்களை பார்த்து தெரிந்து கொள். புன்னகையுடன் உன்னை அணைத்துக் கொள்ளும் துரோகத்தின் கண்களை பார்த்து தெரிந்து கொள். துரோகம் செய்யறவங்களோட கண்ணை பார்த்தா உனக்கு நிறைய கதைகள் தெரியும். எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். நண்பர்களே, புத்தகங்களில், வாழ்க்கையில், கண்களில், உறவுகளில், முத்தங்களில் துரோகங்கள் இருக்கக்கூடிய கதைகளை படித்தறிவதன் மூலமாகத்தான் நம்முடைய சொந்த வாழ்க்கையின் கதைகளை நாம் படித்தறிய முடியும். அப்படி படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தக திருவிழா, இந்த உரை, இந்த சந்திப்பு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.